மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாலாம்.
சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒத்தி மயிலாட வந்தாலாம்.
அத்தானை பார்த்து அசந்து போய் நின்னாலாம். அத்தானை பார்த்து அசந்து போய் லால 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 லால.
லலா லலா.
ஆத்துல அஞ்சு வண்டி, அதுல ஒரு கூட்டு வண்டி, கூட்டு வண்டிக்குள்ள நின்று நீட்டுறாளாம் கை மறந்து. மங்கம்மா சால மாலை மேலே மதுரைக்கு போறேன் நான் வழி மேலே.
மங்கம்மா சால மலை மேலே நான் மதுரைக்கு போறேன் வழி மேலே.
மதுரைக்கு போறேன் வழி மேலே.
போடு இந்த போடு இந்த போடு இந்த.
பழைய சார்ஜர் ஏற மாட்டேங்குது.
சார்ஜரு
அக்கடானி நீங்க ஓட போட்டா, தொக்குடானி நீங்க தட போட்டா, தட தடம் தட போட நீங்க கவர்மெண்டா, அத போடுங்க நீங்க சர்வண்டா. தடம்
தடா அதற்கு தடம். அண்ணே மண்டே எதுக்குள்ள விடுற?
சாரி, மேலொரு குறுக்கு பாதை நினைச்சு விட்டேன். இது மூட்டம் போடுற இடம்.
இது என்ன பாட்டு பாடுறீங்களா? யார் நீங்க? எதுக்கு வந்திருக்கு?
உள்ள ஏ உள்ள நுழையும் போது காலை இழுச்சு வைமா,
நான் சரியான ஆ
ஏன்னா முடி ஈரத்துக்கு அதுக்கும் காய போடலாம் பார்த்தேன்.
எதுல இதுலயா? ஏற்கனவே அதுவே வேர்த்து விறுவிறுத்து போய் கிடக்குது.
கலைவ டான்ஸே இல்லை, மூணாவது படிக்கிற பொம்பளை புள்ள வாய்ஸ் கேட்குதாடா என்னடா?
ஏ பா சின்ன பிள்ளை இல்ல, அதனால அப்படிதான் கேட்கும்.
சின்ன பொண்ணு சேல செம்பகம் போல
பொண்ணு சேல செண்பகப்பூ போல.
கையே மாறாப்போ மயிலே நீ போடு வாய் போடு.
அண்ணே சூப்பரா போடு.
வாய்ப்பாடுன்னு சொன்னேன் மொட்டனாக்கு ப்ரோ. கூந்தல் கருப்பு உன் சிமெண்ட் மூட கருப்பு.
அப்படியே சொல்லி சொல்லிதான் பாதி மூட்டை உள்ள போயிருச்சு.
அருமையான மூட மேடம்.
யாரு சார் நீங்க?
ஆ உன்னைய வச்சு ரப்பு ரப்புன்னு அடிச்சு போறீங்க.
நீங்க யாரு?
அப்புறம்
நான் நிமிந்து வச்சே டப்பு டப்புன்னு அடிச்சுட்டு போயிருவேன்.
அப்போ நீ கூட காரங்களை பார்த்துருக்கீங்களா?
ஏன் நீ குறைக்காரங்களை பார்த்தா மட்டும் தான் அதை செய்ய முடியுமா?
ரொம்ப வலிக்குதா? மெதுவாக செய்வ.
நம்ம எவ்வளவு அடிச்சாலும் தாங்குவோம்.
ஆனை எலி பயலுகடா.
கொடூரம்மா.
கொடூரமா.
இது பூராமே நான் வளர்க்குற இது கட்லா.
ஆ கட்லாவா?
கட்லா கண்ட ஆண் சிங்கமெல்லாம் எடுத்து விட்டேன்னா உன் தவிட்டு தின்றுவாங்க.
இதெல்லாம் ஐரோ குஞ்சால இருக்குது.
கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் தேய்.
ஆ
இதை நல்லா பார்த்துட்டு போய் காலையில் டீச்சர்கிட்ட போய் கேளுங்க. நான் செஞ்ச மாதிரி பள்ளிக்கூடத்தை செய்யக்கூடாது. நீ பாட்டுக்கு போயிட்டு நீ லாக்கா இது. சாரி மேடம், அவங்களுக்காக சொல்லி கொடுத்தேன்.
சார் ஓசை கட் பண்ணி போடுவேன்.
கட் பண்ணி கிரேவியாக போட்டு வாயில் தின்னு.
முத உங்களுக்கு தான் கொடுக்கணும்.
பெண்கள் என்றைக்குமே என் தாய்மார்கள் தான். நான் கும்பிட்ற குலசாமிக்கு சமம். ஆனால் என்ன நன்றி நன்றி எதுக்கு தட்டினான்னா அவங்க அம்மாட்ட முட்டை வச்சு தர சொல்கிறதுக்காக. ஆனால் என் ஆண்கள் அப்படி கிடையாது. உலகத்துக்கு மட்டும் கிடையாது, உலக நாட்டுக்கே பயங்காட்டின முதல்ல யாருன்னா தமிழன் தான். ஜல்லிக்கட்டு, ஜல்லிக்கட்டு காளை வளர்ப்பது, வடமாடு, ரேஸ் வண்டி, கெடா முட்டுதல், சேவை விடுதல் அத்தனையுமே தேர்ச்சி பற்றி இன்ன வரைக்கும் உலக நாட்டில் முதலிடம் எந்த நாடுனா என் தமிழ்நாடு தான்டா. அதே மாதிரி செய்வனை செய்கிறது முதல் நாடு தமிழ்நாடு தான்டா.
ஆமா.
எப்போத்தையும் திருந்த போகிறாங்க இதில். செய்வனை என்றால் என்ன கப்ளிங்?
என்ன அப்படின்னா என்னங்க ஓஸ்?
வாவ், நல்லா நல்லா வளர்த்துருக்காங்க. இந்த அம்மா நல்லா பண்ணுறாங்க.
ஏ நாங்க நல்லா பண்ணுவோம், நீங்க என்ன பண்ணுவீங்க?
நான் எல்லா ஆங்கிலம் பண்ணுவேன்.
நான் எந்த ஆங்கில வேணாலும் பண்ணுவேன்.
ஆ வாடா என் தங்கம், கொஞ்சம் குனித்தா செருப்படுத்தி என் தலையில் அடிச்சுக்கிறேன்.
ஆமா,
குளங்காக்க வந்த பெண்மகளே, கொலக்கட்ட அவிப்பது பெண்கள், கொலை அக்கிரமை ஆண்கள். அவ்வளோதான். கொலைக்கட்ட கொலை, கொலைக்கட்ட கொலை, பயலுகடா. நீ என்ன செய்வ?
நீங்க என்ன செய்வீங்க?
உன் கம்பு கூட்டில் கூட செய்வேன்.
நான் உங்க கால் விரல்ல கூட செய்வேன். கமக்கோட்டில என்ன செய்வீங்க?
கிரிம் is a long,
லைசால போட்டு தேய்ங்க கிருமிச.
கிரிம் இந்த லாங், கஜா கஜா கஜா.
ஆ நாங்க நீங்க கச்சாங் கச்சாங் கொடுக்கறதுக்குள்ள நாங்க கிச்சாங் கிச்சாங்க போட்டு போயிட்டே இருப்போம்.
அப்ப அவங்க விஜா விஜான்னு அடிப்பேன், கர்ரு புர்ரு கோ.
எதுக்கு டரபுருப்பான்னு நாங்க விட்டா தானே நீங்க அடிக்கிறதுக்கு.
என் பாசம் மட்டும் என் தம்பிக்கு எங்கள் அண்ணனுக்கு தான் புரியும், எவனுக்கும் புரியாது. ராடு இந்த லென்த். இப்போ என் தம்பியை கைதட்ட பாரு. திஸ் ஆம்பளை ஆம்பளை the centring rod. நீ பழகம்,
சரி,
ராடுக்கு கீழே பழகம்
அட உங்க அம்மா எதா இருந்தாலும் தெளிவா சொல்லியா?
அடுங்க.
அடங்கோத்தா
ராடு இந்த பலகா சல்லிந்த சிமெண்ட் கலப்படம் சதா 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 இதை பிரிச்சவனே ராடு இந்த நீட்.
போட்டு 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 பிணையணும். அதுல வந்து கொட்டு.
இது எல்லாருமே பைக்கில் போகும்போது லூசு குடிச்சிட்டே தெரியல. ராடுன்ட்டேன் பழகான்ட்டேன், அது நாடகமாக சென்றிங்க அடைச்சாங்களான்னு. இப்போ நான் சொல்கிறேன், ஏன்னா எல்லாத்துக்கும் தெரியும்.
அடே இவங்களுக்கு தெரியுதா இல்லையா? இங்க உட்கார்ந்து இருக்கவங்களுக்கு நல்லா தெரியுது. என்னதான் ஆ
ஆம்பளை ஜென்ஸ் this மட்டக்கம்பு நே தூக்குண்டோ
சரி, நானு தூக்குண்டு
செவருந்த கஜா கஜா
ஆ ஆ
அண்டு விடுறோம் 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 விடுறோம்.
ஆ அந்த இதை அளக்கிறதுக்கே தூக்கு குண்டு நாங்க தான் வேணும். அதை முத புரிஞ்சுக்கோங்க.
எழுத
ஆ அந்த இதை தூக்கு குண்டு இப்படி வைக்கிறதுக்கு.
ஆ தூக்குண்டு மேலே இருக்க கட்டை தான் நீ இப்படி போடு, இப்படி பிடிச்சிக்கிறோம்.
ஆ
ஆனால் அந்த குண்டு அப்படியோ நாங்க ஆடும்.
எங்க உங்க மணியா?
ஆனால் திருப்பி வந்து அந்த பொசிஷனோட செவரோட தட்டுனா டங்குன்னு நின்றுக்கிறோம்.
ஆ
அப்போ இன்னொன்று இருக்கு, ரசமட்டை டீப்பு டீப்பு
என்ன இருக்கு? டியூப்பு.
ஒன்று அம்முகளோடு உறிஞ்சு அப்படியே அப்படியே
எத்தனை தான் உறிஞ்ச நீனு?
வாரு என் தம்பிகளை பாரு. என் மாப்பிள்ளை நீ பொட்ட வரைக்கும் முண்டை எச்சு புத்தியா என்ன செஞ்சுக்கிட்டே இருக்க? உனக்காக தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன் செவரொட்டியை. கீரி சுட்டு தன்னும் பொழு பொழுன்னு இருக்கும். என் ஆண்களுக்கு ஒரு இதுன்னா இங்கே எம்கேஆர் நிற்பேன். என் சிங்கங்களுக்கு ஒண்ணுனா
ஆத்தா தாய்மார்களை உங்களுக்கு எதிராக நாங்க நிப்போம், கவலையே படாதீங்க.
முத போய் ஒரு தெருவில் போய் நெல்லு.
நீங்க முத போய் நின்னுங்க பைபாஸ்ல.
இப்போ ஓம் பவரே என் பவரையும் பார்ப்போமா?
பாப்போமா?
ஆம்பளை சிங்கங்கெல்லாம் கத்துங்க. போதும் போதும் போதும். எங்க லேடிஸை சொல்லுங்க பார்ப்போம்.
இந்த பெண்கள் எல்லாரும் கையை மட்டும் தடுங்க போதும், தடுங்க
யார் யாரு புருஷங்கிட்ட அடி வாங்குறீங்களோ தட்டலாம்.
சார்.
உங்கள் புருஷன் மறைமுகமாக இருந்து நாடகம் பார்க்க கூடும்.
ஆ என்ன பார்த்தாலும் சோத்துல வஸ்த வச்சிருவோம்
காலையிலே கதவை பூட்டிட்டு அடிப்பான் மட்டார் மட்டார்னு.
நாங்க. சப்
திருப்பி நீ வெளியே இருக்கும்போது கடுக்குது கடுக்குது கடுக்குது.
நாங்க சப்பு சப்புன்னு கொடுப்போம். அதுவும் முடியலையா சோத்துல வஸ்த வச்சுட்டு போயிட்டே இருப்போம்.
நீ சப் சப்னு கொடுப்ப, அவன் சப்ப வர்றதுக்கே கொடுப்பான்.
ஆமா நாங்க கொடுப்போம் சப்போடுறதுக்கு ஃபர்ஸ்ட். ஆ
ஒரு நாலு குத்து குத்திக்கிறேன் ப்ரோ. ஹலோ ஹலோ சார் போய் சிங்கா. ஏய் சரவணா சரவணா நீ ஒரு காப்பாடு போடுறியா? தென்னை மரத்துல இளநீ இருக்கு,
தென்னை மரத்துல எள்ளி இருக்கு,
சித்திரமாக தேரோடுது மதுரையிலே.
மதுரையில
இந்த பிள்ளார் ஆட்டத்துக்கு
இந்த பிள்ளார் ஆட்டத்துக்கு
என் தம்பியை எரடுத்து பார்க்க மாட்டேன்.
வெயிட் ப்ரோ, நீங்க யார் மகள?
சும்மா சொல்றேன், என் தம்பிகளுக்கெல்லாம் நீ அண்ணி.
ஓ நான் அண்ணி.
அவன் தருவான்
என்ன
இளநீ.
அதான் நான் பார்த்தேன், கொண்டு விட வேண்டிய.
அவன் ஒரு ஆள் தான் நல்லா இருக்கேன். அவன் ஏழை இந்த அஞ்சு பேர் போற இலையில புழக்க அறையவா. என் தம்பி இளவட்டமாயி அவன் பொண்ணு கிடைக்காம தெரியாது, அது நியாயம். இவன் முடுக்கானா இருக்கான் புறம், இவன் ஆதங்கப்பட்டு நாங்க நாங்கன்றான். அவன் நடையம் மாத்து அத்தா என்ன பார்த்து அடலைய கோத்து நடைய மாத்து
நடைய மாத்து.
தண்ணி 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 நல்ல தண்ணி.
இந்த தண்ணி விற்கிற மாதிரி வருவேன், நீர்மலை குடஞ்சமந்தவன் மாதிரி எப்ப வந்தாலும் முண்டை அழுதுகிட்டே தண்ணியே தண்ணி. டேய்
அண்ணே தண்ணி விற்க வந்தேனே, தண்ணி விற்க.
என்னப்பா தண்ணி விற்கவா?
ஆ
இந்த அம்மாவுக்கு தண்ணி இல்லை. ஏத்தா இங்கே வாத்தா. பெரிய என்னம்மா பெரிய வாரச்சிட்டு குடிக்கிறவன் போல மாதிரி தெரிவா முண்டை.
அக்கா இங்க வாங்க, தண்ணி வாங்குறீங்களா? தண்ணி ஆ தண்ணி வாங்குறீங்களா இல்ல சூ?
தீரம் தண்ணி வேணுமா? வாங்க நான் தரேன்.
அவன் நம்மளுதான் இன்னைக்கு லூசு மாத்திரை போடாம வந்துட்டாங்க. இன்னும் என்ன பண்ண கண்ட காத்திருக்காங்களோ. தண்ணி கருத்துருச்சு உள்ள தவளை சத்தம் கட்டுருச்சு நம்ம ஊரும் உறங்கிடுச்சு ஒதுங்க இடம் கிடச்சு.
அடி ஊரும் உறங்கிடுச்சு, நாம ஒதுங்க இடம் கிடைச்சிருச்சு.
இது ஒண்ணுதான் தெரியும் முண்டைக்கு, வேற ஒன்னும் செய்ய மாட்டேன். போடா அங்கிட்டு.
லிப்டிக் போட்டியா?
இப்ப நான் செய்யறேன் பாரு, எப்படி பிள்ளையாருக்கு முண்டை போய் மோந்து பார்த்துட்டு வரானடா. தண்ணி கருத்திருக்கு இங்க தவள சத்தம்
உள்ள தவள சத்தம் கேட்டுருச்சு. போடு மாப்பிள, அப்படி போடியா.
ஒட்ட விடுறா.
என்னடா பண்ற?
என்னடா நீதான் செய்ய விட மாட்டேன், என்னையவா செய்ய விடா, நாசமத்து போக.
போய் சந்திரமதி மாதிரி அழுதுட்டு வா. உன் மூஞ்சியை பார்க்கும்போது
ஆ தலைவா, நீ சென ஊசி போட்டே ஆகணும்டி. பேசிட்டேன், டாக்டரை பார்த்துரு. இன்னைக்கு அதுக்கு வந்தேன். வாயில ஏற்றி வைக்கிறேன், நீ மூடுறி. ஆ ஆ ஆ ஆ டாக்டர் தான் பாருங்க. மாடு இன்னைக்கு செனையை ஆகி ஆகணும். டாக்டர்கிட்ட நேரடியாக பேசி இந்தடி அது சத்தியமாக செனை பண்ணுறதாண்டி. இன்னைக்கு உறுப்பு என்னதான் எடுத்தேன், அதை வச்சு பண்ணுறது உறுதியாச்சு. டாக்டர் தான். அம்மா நீ கம்மோன்றா நரசு நரசு அம்மா. ஆ டாக்டர் நீ கம்மோன்றாடா, பில்லு போடுறவனா நீ தான் டாக்டரா?
ஏலே
டாக்டர் நேரடியாக பார்த்துட்டு இன்னைக்கு மாடு உறுதியாக சென்னை ஆகுது.
இல்லனா ஒரு சனை ஆவாரு.
டாக்டர்
தூக்க வச்சுல உன்னை எழுப்பி விட்டு ஏலே என் நாடகத்தை கெடுக்கணும்னே.
நாடகமா நாடகமா
நாடகமா?
நாடகம் தே வேற என்ன பாரா?
அடே இருடா இருடா,
எந்த ஊர்ல மாட்டுக்கு சென்னை ஊசி போட நரசு இருந்தா? ஏன்டா மாடு ஒரு எத்து எத்துச்சுன்னா இவ்வளோ போட்டுற மாட்டாங்களாடா?
மாட்டு டாக்டர் இல்லையா நீ? போடா.
உன்ன உன்ன உன்னம் இங்கே உன்னை யாருங்கோ, உடம்புல இல்ல குறைகள் எல்லாம் உண்ணமில்லைங்கோ.
ஊனம் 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 இங்கே ஊனம் யாருங்கோ.
இல்ல எப்பத்தாண்டா செய்வீங்க? என்ன ஒட்டவே மாட்டானடா.
இருடா, என்ன இருடா, நாடகம்னு சொல்லிட்டீங்க.
ஆமா சரி சரி,
நான் மாட்டுக்கு செனை பிடிக்க வந்தவன். இங்கிட்ட ஆடுறீங்க பாடுறீங்க, நானும் சேர்ந்து ஒரு ஆட்டம் போட்டானா.
ஒரு குத்து போடுவா.
அடிபட்ட குண்டி காரி.
ஏய்
கொஞ்சம் சம்பாட்டியை வச்சு நேசல் எழுச்சிக்கிறேன்.
கண்ணு என்ன குருடா?
மட்டம் பொட்டும் காரி நீ வளர்ந்து போவாடி நான் கொண்ட போவோம்.
மட்ட பொட்டோ மறந்து வச்சுரா. ஞாபகத்துல போன்ல பேசணும். அடிபட்ட பொட்டு காரி வல்லபி குண்டி
வளைவு
வல்லபி
உன்னைய மண்ணெண்ணெய் ஊற்றி அரிக்கவா இல்லை ஆசிட்டை ஊற்றி அரிக்கவா?
எப்படி
ஆல்ரெடி எரிச்ச மாதிரி தான் இருக்காமே.
அடிபட்ட பொட்டு காரி வல்லபி கொண்ட.
ஏ வட்ட போட்டு காரி வளவு கொண்ட காரி.
ஏமா கொஞ்ச நேரத்தில் உன் செவரொட்டியை கீரை தெரிஞ்சா
ஏண்டா ஏண்டா பிள்ளை ஒதுங்குது?
ஆட்டா
டயம் ஆயிடுச்சா? ஏன் ஒதுங்குது?
நீ ஆட்டாரியா அந்த பிள்ளைய வான் பாலிய வன்கொடுமை பண்றியா?
பாப்பா வா, நான் ஒன்னும் செய்ய மாட்டேப்பா.
ஏ வாத்தா
ஒண்ணு கூடுதா?
சிங்கினா சிங்கி அடியா, சிரிச்சா நெத்தி அடியா, மஞ்சி மலஞ்சு கும்மி அடியா.
போடு சிங்கினா சிங்கி அடி, சிரிச்சா நெத்தி அடி.
என்னடா பிரச்சனை?
ஒளிப்பேன் எதுக்கு இருக்கு?
ஏண்டா பிரச்சனை உங்களுக்கு? என்னடா பிரச்சனை? கொலை வழி பண்ணுடா. இந்த ஒரு விஷயத்துல முல்லாத உண்டா?
என்னடா என்னடா செய்ய போற?
ஒண்ணுமே செய்ய கண்டுபிடிச்சிக்கிட்டேடா.
ஒரு ஆட்டம் ஆடுறா.
வாடி ஓங்கப்பா போலந்து.
ஏ வா, நான் பொழக்கிறேன்.
வாடி எங்கப்ப சித்தி ஆப்பையா சித்தி ஆப்பையா வாடி எங்கப்ப கிழங்கே எங்க அக்கா பத்த முக்கா தொட்டு பாடாத வயத்தரன்.
வாய திறந்து
ஏலே இவன் ஏற்கனவே பணியாரம் திங்கிற வயடா, என்னடா லாவி முங்க திங்கிற மாதிரி.
அடே அடே, அப்படி செய்யக்கூடாதுடா, மெதுவா செய்யணும்டா. நான் செய்யறேன் பாரு. என்ன செய்ய போற கொஞ்சம் யோசனை பண்ணு, நீ ஏமாந்தா மாதிரி போகுவே இந்திய மண்.
அடி என்ன செய்ய போற நீயும் யோசனை பண்ணு.
கொண்டே விடுடா
அத்தான் போய் உன் பாவாடையை நல்லா கட்டிட்டு வாங்க, எப்படி உன்னை முண்டமா உருகிடுவாங்க. எப்ப பார்த்தாலும் என்னடா கொலை இழுக்கிற மாதிரி, இது என்னடா ஆட்டம், இது என்னடா ஆட்டம்.
பாப்பா.
ஏ வாடி வாடி வாடி
என்னடா பண்ணப்ப
இங்கே ஏமா போன? ஏன்டா அப்படி ஒதுங்கி ஒதுங்கி போகுது?
தம்பி தம்பி கொஞ்சம்
மாடு சென்ன மாடு இல்ல.
மாடி ராஜாத்தி நான் வந்தேன்டி உன் மேல ரோஜாத்தி.
வாடி ராசாத்தி.
எந்திரிச்சடா, நாசமத்து போ, எந்திரா. சீரான ஏ செண்பகமே,
சீரான ஏ செண்பகமே செண்பகமே.
உன் சொல்ல எல்லாம் நம்பிட்டேனே தன்னே நன்னான்.
யார
அடி தன்னே நன்னானே பொழுதானே நன்னானே.
இந்த கிரைண்டர் ஆட்டுற என்னடா பண்ற நீ? எங்கன்னா மாவாட்டுக்கல் விளையாடுறது கூட இங்கே வந்து ஆடிக்கிறது. எப்படி எப்படி லைவா போடுறேன் பாரு. எப்ப நான் நில காயுது நேரம் நல்ல நேரம் கொஞ்சில் பாயுது
ஆ
எதுல வாயுது?
நெஞ்சில்
அந்த கரண்ட் எடுத்து சொறி விடுங்க பாயட்டும்.
நெஞ்சில் பாயுது காம தூக்க வரல.
ஆ
ஏன் இவன் காம முத்தி போச்சுடா அவன. அத்தி கொலையோட தட்டாங்களே நாடகத்துல கொலை கேஸ் ஆகி போச்சு.
எல்லாத்தையும் வேடி செய்ய விட்டு வேடிக்கை வைக்கிறேன். ஒரு மாமாக்கார பையன். நீ கம்பெனி கொடுக்க மாட்டா, ஒண்ணு கொடுக்க வேண்டிய கண்டாலி முண்டா.
நான் மாட்டுச்சடைக்கு வந்தவன்டா.
ஏலே ஒரு வாத்தியான கூட பார்க்காம மண்டே உடச்சு விட்டியாடா என்னடா? ஆத்தா இங்கிட்டு வாத்தா.
ஒரு பொம்பளை காட்டி மூணு பேரும் அடிக்கடி சாகுறாம்டா. டேய், நான் அவ நான் தான் உனக்கு என்ன, உனக்கு அம்மா வேணும்டா. மானங்கட்ட வேலையா அம்மா வேணும் இவனுக்கு.
யாரு இது? உன் மைனா?
உனக்கு அம்மா வேணும்டா, துப்பு கட்ட வேலையே.
அப்படியா?
உனக்கு அத்தாச்சி இல்லை, எனக்கு தான் பொண்டாட்டி.
நான் தான்டா ஓனரு, நீங்கள் லேபர். கடைசியில் என்னை மாமா ஆக்கிட்டு நீங்கள் அடிக்கிறீங்களடா. கடைசி வரைக்கும் என் பொழப்பு வளர்த்து விட்ட பொழப்பு தான்டா. ஊருக்குள்ள கேட்டு பாருங்க, உங்களுக்கு நான் செல்ல பிள்ளைங்க.
ஊருக்குள்ள கேட்டு பாருங்க, உங்களுக்கு நான் செல்ல பிள்ளைங்க.
உலகத்துல கேட்டு பாருங்க. என்னடா ஏண்டா
இப்ப நான் போடுறதா?
ஏடா நான் எனக்கு போறேன்.
திருவாரூர் தேரு பக்கவாட்டி திருவிழா உனக்கு வைக்கிறேன்.
ஆடி திருவிழா உனக்கு வைக்கிறேன்டி. விடாத போடு.
நோனி அந்து வந்து
ஏடா வெறுப்பது இல்லடா, என்ன நினைச்சிருக்க நீ? எவ்வளவு கஷ்டப்பட்டு தம்பி, நான் ரொம்ப கொடூரமாயிருடா.
அவன் ஓடி அவன் ஓடிட்டான். இவ்வளவு
கொடூரங்களா தங்கங்களா சிங்கங்களா பாடுவது சங்கு.
ஏய் எங்கப்பா உங்க ஓனரு?
எங்கடா ஒருத்தன்
டுவெண்ட்டி சிக்ஸ் மாடல் அது.
பஸ் ஸ்டாண்ட்ல முறுக்குத்திய மாதிரி இருந்தான்டா. நல்ல மனுஷனா இருந்தான்டா. என்ன துணியை விடுமா அம்மா, துணி துணியை விடுமா. வாங்கடி. அப்பா
போடு தனனா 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 தனானே.
ஏ சூப்பர்ரா பப்புன்னு கொட்டை தட்டளவுக்கு ஆடுறீங்க என்ன ப்ரோ?
இந்த மாதிரி புறந்தா
ஆ, நல்லா புழு புழுன்னு இருக்கும்.
நீ போடுறா.
இலை போடுறதா? தண்ணி இருந்தா கொண்டு வாங்கடா.
பதிமூணாம் பஸ் வரும், அஞ்சு மணிக்கு ஏறி ஓடி போயிடும். நிலா காயுது கிட்ட வாமா லைவ். நிலா காயுது நேரம் நல்ல நேரம்.
இருக்கா முத உனக்கு?
தோண்டி தோண்டி பாரு. நெருக்கி பிடிச்சிட்டியே, இன்னும் கொஞ்ச நேரம் பிடிச்சேன்னா இப்படி இருந்தேன்னா இப்ப செத்து போயிருவேன்.
கிருச்சா. பத்து ரூபாய் அளவுக்கு துணி, பட்டணத்து சிலுக்கு துணி, பத்து தேரம் சுத்தி வந்தால சம்மதிக்க மாட்டேன்.
நீ எல்லாம் போய் கருங்காலக்குடி முக்குல நின்றுக்கிட்டு நாலு பேர்த்து என்னடா துரத்தேன் செய்யற, எப்பதானே செய்வீங்க?
டேய் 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 அவசர போறாடா அவன்.
செவத்துல ஒட்டி செய்யணும்னு என்னன்னு போங்கடா அங்கிட்டு.
சரி சரி சோறு புடா.
கொஞ்ச வயசு குமரி புள்ள எனக்கு கொஞ்சம் கூட.